Hello friends, நமஸ்தே. Welcome to Hindi la Pesalam. இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் daily use sentences பார்க்க போகிறோம். கடைசி வரை இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக ஹிந்தி கற்றுக்க முடியும். இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹிந்தியில் பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு PDF தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற அந்த ரெண்டு பிடிஎஃப்மே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யார் வந்தது, யார் வந்தது அப்படிங்கிறத கோன் ஆயா, கோன் ஆயா அப்படின்னு சொல்லணும். கோன் அப்படின்னா யார், ஆயா அப்படின்னா வந்தது அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆயாங்கிறது ஒரு பாஸ்டன்ஸ் வேர்டு. கோன் ஆயா, யார் வந்தது. இதே மாதிரி யார் போனாங்க, யார் போனது, யார் போனாங்க, இந்த மாதிரி கேட்குறதுக்கு கோன் கயா அப்படின்னு சொல்லணும். நம்ம ஆயா அப்படின்னா வந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா, கயா அப்படின்னா போனது. யார் போனாங்க அப்படின்னா கோன் கயா அப்படின்னு சொல்லணும். வந்துவிட்டது, வந்துவிட்டது அப்படிங்கிறத ஆ கயா, ஆ அப்படின்னா வர்றது, ஆ கயா அப்படின்னா வந்துவிட்டது அப்படின்னு அர்த்தம். இந்த வந்துவிட்டது அப்படிங்கிறத நம்ம ஆ சுகா அப்படின்னு சொல்லலாம். ஆ சுகா அப்படின்னாலும் ஆ கயானாலும் ஒரே மீனிங் தான், வந்துவிட்டது. போய்விட்டது, போய்விட்டது அப்படிங்கிறத சலா கயா, சலா கயா, சலா கயா அப்படின்னா போய்விட்டது அப்படின்னு அர்த்தம். நான் அதை மறந்து விட்டேன், நான் அதை மறந்து விட்டேன் அப்படிங்கிறதுக்கு மைனே உசே பூல் கயா, மைனே உசே பூல் கயா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், உசே அப்படின்னா அதை, பூல் கயா அப்படின்னா மறந்து விட்டேன் அப்படின்னு அர்த்தம். பூல் அப்படின்னா மறக்கிறது. நான் அதை மறந்து விட்டேன் அப்படிங்கிறத மைனே உசே பூல் கயா அப்படின்னு சொல்லணும். அதை மறந்து விடு, அதை மறந்து விடு அப்படிங்கிறத உசே புல் ஜாவோ, உசே புல் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். உசே அப்படின்னா அதை, புல் ஜாவோ அப்படின்னா மறந்து விடு அப்படின்னு அர்த்தம். அதை மறந்து விடுங்கள் அப்படின்னு கொஞ்சம் பொலைட்டாக சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உசே புல் ஜாயே, உசே புல் ஜாயே அப்படின்னு சொல்லணும். ஏதாவது வேணுமா இந்த மாதிரி கேட்போம் இல்லையா, ஏதாவது வேணுமா அப்படிங்கிறத குச் சாஹியே, குச் சாஹியே அப்படின்னு கேட்கணும். ஏதாவது வேணுமா அப்படிங்கிறத குச் சாஹியே அப்படின்னு கேட்கணும். ஆக்சுவலாக இதை நம்ம கேட்கும்போது அந்த துணியிலேயே நம்ம கேட்குறோம். குச் சாஹியே அப்படின்னா ஏதாவது வேணுமா அப்படின்னு அர்த்தம். இன்னும் நம்ம கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் குச் சாஹியே கியா அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா குச் சாஹியே அப்படின்னு சொல்லலாம். நான் வரட்டுமா இந்த மாதிரி கேட்போம்ல, ஒரு பெர்மிஷனாக கேட்போம். நான் வரட்டுமா அப்படின்னா மே ஆவும், மே ஆவும் அப்படி கேட்கலாம். இல்லைன்னா மே ஆவும் கியா அப்படியும் கேட்கலாம். நம்ம கேள்வியாக சேர்க்கறதுக்கு கியா அப்படிங்கிறத சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம பேசும்போதே ஒரு துணியோட பேசணும் அப்படின்னா மே ஆவும் அந்த மாதிரி கேட்டுக்கலாம். நீ வா, ரொம்ப சிம்பிள் தான். நீ வா அப்படின்னா தும் ஆவோ. தும் ஆவோ. தும் அப்படின்னா நீ, ஆவோ அப்படின்னா வா. இப்போ நீயும் வா எப்படி கேட்கலாம்? நீ வா அப்படின்னா தும் ஆவோ. நீயும் வா அப்படின்னா தும் பி ஆவோ அப்படின்னு சொல்லணும். தும் பி அப்படின்னா நீயும் அப்படின்னு அர்த்தம். வா அப்படின்னா ஆவோ. தும்பி ஆவோ அப்படின்னா நீயும் வா அப்படின்னு அர்த்தம். கவனம் செலுத்து. கவனம் செலுத்து அப்படிங்கிறதுக்கு தியான் தோ அப்படின்னு சொல்லணும். தியான் அப்படின்னா கவனம். கவனம் கொடு அப்படிங்கிறதும் கவனம் செலுத்து அப்படிங்கிறதும் ஒரே மீனிங் தான். தியான் தோ கவனம் செலுத்து அப்படின்னு அர்த்தம். புரிந்ததா, புரிஞ்சதா இந்த மாதிரி கேட்போம்ல. ஹிந்தியில் இந்த வார்த்தை வந்து ரொம்ப ஃபெமிலியர். புரிஞ்சதா பேசி முடிச்சதுக்கப்புறம் அடிக்கடி கேட்குறது புரிஞ்சதா புரிஞ்சதா இந்த மாதிரி கேட்பாங்க இல்லையா? ஹிந்தியில் சம்ஜே சம்ஜே அப்படின்னு கேட்கணும். யார் சொன்னது, யார் சொன்னது அப்படின்னா கிஸ்னே கஹா. கிஸ்னே கஹா அப்படின்னு சொல்லணும். கஹ் அப்படின்னா சொல்றது, கஹா அப்படின்னா சொன்னது, Past tense. அதனால இங்கே கஹா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். கோன் அப்படின்னா தான் யார். ஆனால் இங்கே நம்ம கிஸ்னே அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இது Past tense ஃபார்மாக இருக்கிறதுனால சில கண்டிஷனோட இங்கே நம்ம கிஸ்னே அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணணும். கிஸ்னே அப்படின்னா யார், சொன்னது அப்படிங்கிறத கஹா. கிஸ்னே கஹா யார் சொன்னது அப்படின்னு அர்த்தம். இதே வாக்கியத்தை இன்னொரு மாதிரி சொல்லலாம். கிஸ்னே போலா. கிஸ்னே போலா அப்படின்னாலும் கிஸ்னே கஹா அப்படின்னாலும் ரெண்டும் ஒன்று தான். யார் சொன்னது. நான் பார்த்தேன் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? நான் பார்த்தேன் அப்படின்னா மைனே தேகா. மைனே தேகா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னாலும் மேனே அப்படின்னாலும் ரெண்டும் ஒன்று தான், வேறு வேறு கிடையாது. மைனே அப்படின்னா நான், பார்த்தேன் அப்படின்னா தேகா. மைனே தேகா நான் பார்த்தேன் அப்படின்னு அர்த்தம். யார் பார்த்தது இந்த மாதிரி கேட்போம்ல, யார் பார்த்தது அதை இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? யார் பார்த்தது அப்படிங்கிறதுக்கு கிஸ்னே தேகா. கிஸ்னே தேகா. கிஸ்னே அப்படின்னா யார் அப்படின்னு அர்த்தம். Past டென்ஸில் கோன் அப்படின்னு யூஸ் பண்ணாமல் கிஸ்னே அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். யார் பார்த்தது கிஸ்னே தேகா அப்படின்னு சொல்லணும். சாப்பாடு சாப்பிடு. சாப்பாடு சாப்பிடு அப்படின்னா கானா காவோ. கானா காவோ அப்படின்னு சொல்லணும். கானா அப்படின்னா சாப்பாடு, சாப்பிடு அப்படிங்கிறத காவோ அப்படின்னு சொல்லணும்.
ஒரு வேலை செய், இந்த மாதிரி சொல்லுவோம்ல. நம்ம பேசும்போது சில டைம் சொல்லுவோம், நீ ஒரு வேலை செய்யு, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. ஒரு வேலை செய், இதை ஹிந்தியில் ஏ காம் கரோ, ஏ காம் கரோ அப்படின்னு சொல்லணும். ஏக் அப்படின்னா ஒரு, வேலை அப்படின்னா காம், கரோ அப்படின்னா செய். ரொம்ப சிம்பிள் தான். ஹிந்தியில் பேசி பழகும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஒரு வேலை செய், ஏ காம் கரோ அப்படின்னு சொல்லணும். அது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, அது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறத வ முஜே பகுத் அச்சா லகா, வ முஜே பகுத் அச்சா லகா அப்படின்னு சொல்லணும். வ அப்படின்னா அது, முஜே எனக்கு, பகுத் ரொம்ப, நன்றாக இருந்தது அப்படிங்கிறத அச்சா லகா அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதோட மீனிங் வந்து அது எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதோட மீனிங் தான் வ முஜே பகுத் அச்சா லகா அப்படின்னு அர்த்தம். அது எனக்கு பிடித்திருக்கிறது, அது எனக்கு பிடித்திருக்கிறது ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம சொல்கிறோம். அது எனக்கு பிடித்திருக்கிறது அப்படிங்கிறத வ முஜே அச்சா லக்தா ஹே, வ முஜே அச்சா லக்தா ஹே அப்படின்னு சொல்லணும். வ அப்படின்னா அது, முஜே அப்படின்னா எனக்கு, அச்சா லக்தா ஹே அப்படின்னா பிடித்திருக்கிறது, நன்றாக இருக்கிறதுன்னு எனக்கு தோணுகிறது அப்படின்னு அர்த்தம். போன வாக்கியத்தில் நம்ம பாஸ்ட் டென்ஸில் சொன்னோம், இதை ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். வ முஜே அச்சா லக்தா ஹே அப்படின்னா அது எனக்கு பிடித்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது நன்றாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது அப்படிங்கிற மீனிங்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே வாக்கியத்தை வேற மாதிரியும் நம்ம சொல்லலாம். வ முஜே பசந்த் ஹே, வ முஜே பசந்த் ஹே அப்படின்னு சொல்லலாம். வஹ் அப்படின்னா அது, முஜே எனக்கு, பசந்த் அப்படின்னா பிடிக்கிறது. வ முஜே பசந்த் ஹே அப்படின்னா அது எனக்கு பிடித்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். யாராவது வந்தாங்களா இந்த மாதிரி கேட்போம்ல, யாராவது வந்தாங்களா அப்படின்னா கோய் ஆயா, கோய் ஆயா அப்படின்னு கேட்கணும். கோய் அப்படின்னா யாராவது, வந்தாங்களா அப்படிங்கிறத ஆயா அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் பாஸ்ட் டென்ஸில். யாராவது வந்தாங்களா அப்படின்னா கோய் ஆயா அப்படின்னு சொல்லணும். நாளை சந்திப்போம், நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு சந்திக்கலாம், we will meet tomorrow இந்த மாதிரி சொல்லுவோம்ல. நாளை சந்திப்போம் அப்படிங்கிறத கல் மிலேங்கே, கல் மிலேங்கே.
அப்படின்னா நாளை சந்திப்போம் அப்படின்னு அர்த்தம். நாளை அப்படின்னா கல், மிலேங்கே அப்படின்னா சந்திப்போம் அப்படின்னு சொல்லி ஃபியூச்சர் டென்ஸில் சொல்கிறதா அர்த்தம். அதனால இங்கே நம்ம யூஸ் பண்ணுற கல் அப்படிங்கிறதோட மீனிங் நாளை அப்படின்னு வரும். கல் மிலேங்கே அப்படின்னா நாளை சந்திப்போம் அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு ஆச்சு, எவ்வளவு ஆச்சு. ஆக்சுவலாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த வாக்கியத்தை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். எவ்வளவு ஆச்சு இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? இதை ரொம்ப சிம்பிளாக கித்னா ஹுவா, கித்னா ஹுவா அப்படின்னு கேட்கணும். ரொம்ப சிம்பிள் தான், சொல்லி பாருங்க. கித்னா ஹுவா, கித்னா ஹுவா அப்படின்னா எவ்வளவு ஆச்சு அப்படின்னு அர்த்தம். நடக்கிறது, நடக்கிறது அப்படிங்கிறத காமனாக சல் ரஹா ஹே, சல் ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக இது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மீனிங் தான். நம்ம நடக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். எக்ஸாக்ட்லி டிரான்ஸ்லேட் பண்ணலை. நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது அப்படிங்கிறத பேச்சு வழக்கில் சல் ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். என்ன நடக்குது இந்த மாதிரி கேட்போம்ல. என்ன நடக்குது அப்படின்னா கியா சல் ரஹா ஹே, கியா சல் ரஹா ஹே அப்படின்னு கேட்கணும். ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக எல்லாருக்கும் தெரியும். கியா அப்படின்னா என்ன, என்ன நடக்குது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, கியா சல் ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். அங்கே என்ன நடக்குது இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? அங்கே என்ன நடக்குது, வஹான் கியா சல் ரஹா ஹே, வஹான் கியா சல் ரஹா ஹே அப்படின்னு கேட்கணும். வஹான் அப்படின்னா அங்கே, இல்லைன்னா உதர் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உதர் கியா சல் ரஹா ஹே அப்படின்னாலும் வஹான் கியா சல் ரஹா ஹே அப்படின்னாலும் ஒரே மீனிங் தான். அங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். வேலை எப்படி நடக்கிறது, வேலை எப்படி நடக்குது, வேலை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, இல்லைன்னா வேலை எப்படி போயிட்டு இருக்கு இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? இதுக்கெல்லாம் நம்ம இந்த வாக்கியத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காம் கைசே சல் ரஹா ஹே, காம் கைசே சல் ரஹா ஹே அப்படின்னு நம்ம சொல்லணும். காம் அப்படின்னா வேலை, கைசே அப்படின்னா எப்படி, நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். சல் ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். காம் கைசே சல் ரஹா ஹே, வேலை எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். கொண்டு வரட்டுமா இந்த மாதிரி கேட்போம்ல. கொண்டு வரட்டுமா அப்படின்னா லாவும் கியா, லாவும் கியா அப்படின்னா கொண்டு வரட்டுமா அப்படின்னு அர்த்தம். லா அப்படின்னா கொண்டு வர்றது, லாவும் கியா அப்படின்னா கொண்டு வரட்டுமா அப்படின்னு அர்த்தம். உதவி வேண்டும், ஹெல்ப் வேணும் இந்த மாதிரி சொல்லுவோம்ல. ஹெல்ப் வேணும், உதவி வேணும் அப்படிங்கிறத மதத் சாகியே, மதத் சாகியே அப்படின்னு சொல்லணும். மதத் அப்படின்னா உதவி, சாகியே அப்படின்னா வேண்டும் அப்படின்னு அர்த்தம். உதவி வேணும், மதத் சாகியே அப்படின்னு சொல்லணும்.
எனக்கு ஒரு உதவி வேணும், எனக்கு ஒரு உதவி வேணும், உங்களால் செய்ய முடியுமா, இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படிங்கிறத முஜே ஏக் மதத் சாஹியே. ரொம்ப சிம்பிள் தான். முஜேனா எனக்கு, ஏக்னா ஒரு, உதவி அப்படின்னா மதத், வேண்டும் அப்படின்னா சாஹியே. எனக்கு ஒரு உதவி வேண்டும் அப்படின்னா முஜே ஏக் மதத் சாஹியே அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுவிடு, அதை விட்டுவிடு அப்படிங்கிறத உசே சோடுதோ, உசே சோடுதோ அப்படின்னு சொல்லணும். உசே அப்படின்னா அதை அப்படின்னு அர்த்தம். சோடுதோ அப்படின்னா விட்டு விடு. இந்த விட்டு விடு அப்படிங்கிறது காமனாக நம்ம யூஸ் பண்ணுறது சோடுதோ அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். இப்போ உசே அப்படிங்கிறத நம்ம அவனை, அதை எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டு விடு, அவனை விட்டு விடு, அவளை விட்டு விடு, எல்லாத்துக்குமே நம்ம இந்த உசே தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். உசே சோடுதோ அப்படின்னா அதை விட்டு விடு அப்படின்னு அர்த்தம். இப்போது என்னை போக விடு, என்னை போக விடு அப்படின்னா முஜே ஜானேதோ, முஜே ஜானேதோ அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா என்னை, ஜானே அப்படின்னா போகிறது, ஜா அப்படின்னா போகிறது, ஜானேதோ அப்படின்னா போக விடு அப்படின்னு அர்த்தம். என்னை போக விடு, முஜே ஜானேதோ அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி என்னை யோசிக்க விடு, இந்த மாதிரி பேசுவோம்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணு, என்னை கொஞ்சம் யோசிக்க விடு, இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா? என்னை யோசிக்க விடு அப்படிங்கிறத முஜே சோச்னேதோ, முஜே சோச்னேதோ அப்படின்னு சொல்லணும். முஜேனா என்னை, சோச்னே அப்படின்னா யோசிக்கிறது, தோ அப்படின்னா விடு, முஜே சோச்னே தோ அப்படின்னா என்னை யோசிக்க விடு அப்படின்னு அர்த்தம். எங்கே இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு இந்த மாதிரி கேட்போம்ல, இதை கஹா ஹ, கஹா ஹ அப்படின்னு கேட்கணும். கஹா அப்படின்னா எங்க, இருக்கு அப்படின்னா ஹ அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஹை அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறது தான். பட் பேசும்போது ஹ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ஹை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். பட் அது வந்து ரொம்ப பேச்சு வழக்காக இல்லாமல் ஒரு எழுத்து வழக்காக இருக்கும். கஹா ஹை அப்படின்னு சொன்னோம்னா இது ஒரு எழுத்து வழக்காக இருக்கும். பட் பேசும்போது ரொம்ப கேஷுவலாக கஹா ஹ இந்த மாதிரி நம்ம கேட்கணும். கஹா அப்படின்னா எங்கே அப்படின்னு அர்த்தம். இதை கிதர் ஹ அப்படின்னு சொல்லலாம். கஹா அப்படின்னாலும் கிதர் அப்படின்னாலும் ரெண்டும் ஒன்று தான். எங்கே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். எல்லாம் சரியா இருக்கா, எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறத சப் டீக் ஹே கியா அப்படின்னு கேட்கணும். இல்லைன்னா இந்த கியா இல்லாமல் கூட சப் டீக் ஹே இந்த மாதிரி கேட்கலாம். சப் டீக் ஹே அப்படின்னு நம்ம பேசக்கூடிய அந்த துணியை வச்சு கூட நம்ம கேள்வியை கேட்டுக்கலாம். சப் டீக் ஹே அப்படின்னா எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு அர்த்தம். விளக்கம் கொடு, விளக்கம் கொடு, கிளாரிஃபிகேஷன். எனக்கு விவரமாக சொல்லு, எனக்கு விளக்கமாக சொல்லு, எனக்கு விளக்கமாக கொடு, இந்த மாதிரி சொல்லுவான்ல. எனக்கு விளக்கம் கொடு அப்படின்னா முஜே சம்ஜாதோ அப்படின்னு சொல்லலாம். பட் நார்மலாக விளக்கம் கொடு அப்படிங்கிறத சம்ஜாதோ, சம்ஜாதோ அந்த மாதிரி நம்ம சொல்லணும். என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கியா சமஸ்யா ஹே, கியா சமஸ்யா ஹே அப்படின்னு சொல்லணும். சமஸ்யா அப்படின்னா பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா கியா சமஸ்யா ஹே அப்படின்னு சொல்லணும். இதை வேற மாதிரி சொல்லலாம். கியா திக்கத் ஹே, கியா திக்கத் ஹே அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக இந்த ரெண்டையுமே நம்ம என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கியா சமஸ்யா ஹே அப்படிங்கிறதும் கியா திக்கத் ஹே அப்படிங்கிறதும் ரெண்டு ஒன்று தான். தமிழை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் ஆக்சுவலாக இதோட எக்ஸாக்ட்லி மீனிங் சொல்கிறதா இருந்தால் கியா சமஸ்யா ஹே அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். கியா திக்கத் ஹே அப்படின்னா என்ன இஷ்யூ, என்ன ட்ரபிள், இந்த மாதிரி கேட்குறதுக்கு கியா திக்கத் ஹே அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ரெண்டையுமே பேசுனா ஈஸியாக எல்லாராலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யாரிடம் இருக்கிறது, யார்கிட்ட இருக்குது, இது யார்கிட்ட இருக்குது, இந்த மாதிரிலாம் பேசுவோம்ல. இதை எப்படி கேட்கலாம்? கிஸ்கே பாஸ் ஹே, கிஸ்கே பாஸ் ஹே, கிஸ்கே பாஸ் ஹே அப்படின்னா யாரிடம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். கிஸ்கே பாஸ் அப்படின்னா யார்கிட்ட, யாரிடம் அப்படின்னு அர்த்தம். இருக்கிறது அப்படிங்கிறத ஹை அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். கிஸ்கே பாஸ் ஹே யார்கிட்ட இருக்கு அப்படின்னு அர்த்தம். எங்கிட்ட இருக்கு, எங்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத மேரே பாஸ் ஹே. ரொம்ப சிம்பிள் தான். மேரே பாஸ் அப்படின்னா எங்கிட்ட அப்படின்னு அர்த்தம். மேரே பாஸ் ஹே எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லணும். என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, என்ன நடந்தது, என்ன நடந்தது, ஏன் இப்படி இருக்கிற, என்ன நடந்துச்சு சொல்லு, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிள் தான். கியா ஹுவா, கியா ஹுவா அப்படின்னு சொல்லணும். கியா ஹுவா அப்படின்னா என்ன நடந்தது அப்படின்னு அர்த்தம். ஏதாவது நடந்ததா, ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்கணும்னா குச் ஹுவா அப்படின்னு கேட்கணும். குச் அப்படின்னா ஏதாவது அப்படின்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். குச் ஹுவா அப்படின்னா ஏதாவது நடந்ததா அப்படின்னு அர்த்தம். ஏதாவது சொல்லு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஏதாவது சொல்லு அப்படின்னா குச் போலோ, குச் போலோ அப்படின்னு சொல்லணும். குச் போலோ அப்படின்னா ஏதாவது சொல்லு அப்படின்னு அர்த்தம். போலோ அப்படின்னா சொல்லு. நீ பேசு, நீ பேசு அப்படின்னா தும் போலோ, தும் போலோ அப்படின்னு அர்த்தம். தும் அப்படின்னா நீ, பேசு அப்படின்னா போலோ அப்படின்னு சொல்லணும். தும் போலோ, நீ பேசு. நீயும் பேசு, நீயும் பேசு அப்படின்னா தும்பி போலோ, தும்பி போலோ அப்படின்னு சொல்லணும். தும்பி அப்படின்னா நீயும்னு அர்த்தம். போலோ அப்படின்னா பேசு. தும்பி போலோ நீயும் பேசு அப்படின்னு அர்த்தம். ஓகே, நீயே பேசு இந்த மாதிரி சொல்லுவோம்ல, நீயே பேசு எப்படி சொல்லலாம்? தும் குத் போலோ. தும் குத் அப்படின்னா நீயே அப்படின்னு அர்த்தம். பேசு அப்படின்னா போலோ. தும் குத் போலோ அப்படின்னா நீயே பேசு அப்படின்னு அர்த்தம். இப்போ மூணு வித்தியாசமான வாக்கியங்கள் நம்ம கற்றுருக்கோம். நீ பேசு, தும் போலோ, நீயும் பேசு, தும்பி போலோ, நீயே பேசு அப்படின்னா தும் குத் போலோ அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி தான் நீ செய் அப்படின்னா தும் கரோ. கரோ அப்படின்னா செய்கிறது. தும் கரோ அப்படின்னா நீ செய். நீயும் செய் எப்படி சொல்லலாம்? நீயும் செய் அப்படின்னா சிம்பிள் தான். இப்போ நம்ம படித்தது மாதிரி தான் தும்பி கரோ. தும்பி கரோ அப்படின்னா நீயும் செய் அப்படின்னு அர்த்தம். நீயே செய் அப்படின்னா சிம்பிள் தான், சொல்லுங்க தும் குத் கரோ அப்படின்னு சொல்லணும். ஹிந்தியில் சரி அப்படிங்கிறத டிக் ஹே, டிக் ஹே அப்படின்னு சொல்லணும். டிக் ஹே அப்படின்னா சரி அப்படின்னு அர்த்தம். இப்போ நீ சரிதான், நீ சொல்கிறது சரிதான், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துல நம்ம சஹி ஹே அப்படின்னு சொல்லணும். டீக் ஹே அப்படின்னா நம்ம நார்மலாக சரின்னு சொல்கிறது, நீ சொல்கிறது சரிதான், இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பேசணும்? சஹி ஹே அப்படின்னு சொல்லணும். சஹி அப்படின்னா சரி அப்படின்னு அர்த்தம். சரி இல்லை அப்படின்னா டீக் நஹி ஹே, டீக் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். இல்லை நீங்கள் பேசுகிறது சரியில்லை, இந்த மாதிரி இடத்துல சஹி நஹி ஹே, சஹி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். இதில் வித்தியாசம் இருக்குது, இதில் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்மே ஃபர்க் ஹே, இஸ்மே ஃபர்க் ஹே அப்படின்னு சொல்லணும். இஸ்மே அப்படின்னா இதில் அப்படின்னு அர்த்தம். ஃபர்க் அப்படின்னா வித்தியாசம், ஹே அப்படின்னா இருக்கிறது. இதில் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா இஸ்மே ஃபர்க் ஹே அப்படின்னு சொல்லணும். வழக்கம் போல் நம்ம கடைசியாக ஒரு சென்டென்சஸ் முடிக்கும் போது ஒரு பெரிய நீளமான வாக்கியத்தை நம்ம கற்றுக்குவோம். இன்றைக்கி அந்த வாக்கியத்தை நம்ம கற்றுக்க போகிறோம். உங்கள் வேலைக்கும் என் வேலைக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்கள் வேலைக்கும் என் வேலைக்கும் வித்தியாசம் இருக்குது. எப்படி சொல்லலாம்? துமாரே காம் அவர் மேரே காம் மே ஃபர்க் ஹே. சிம்பிள் தானே, ஈஸியாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். துமாரே காம் அவர் மேரே காம் அப்படின்னா உங்கள் வேலைக்கும் என் வேலைக்கும், மே அப்படின்னா இந்த வேலையில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக இந்த மே சேர்க்குறோம். ஃபர்க் ஹே அப்படின்னா வித்தியாசம் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
உங்கள் வேலைக்கும் என் வேலைக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா துமாரே காம் அவர் மேரே காம் மே ஃபர்க் ஹே அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற ஒவ்வொரு வாக்கியத்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சு கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.